ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தைப்பூசத்தின் சிறப்புகள் என்னவென்றால், தை மாதத்தில் பூச நட்சத்திர தினத்தன்று பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள்தான் தைப்பூச திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. பூச நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் பிரகஸ்பதி ஆவார். பிரகஸ்பதி என்பவர் குரு பகவான் ஆவார். இவர் தெய்வங்களின் குருவாகவும் நவக்கிரகங்களில் முக்கியமானவராகவும் இருப்பவர். பூச நட்சத்திர பூஜைகள் செய்வது விசேஷ பலன்களை தரும். இத்தினத்தில் புண்ணிய நதியில் நீராடுவதன் மூலம் துன்பங்கள் விலகும், ஐஸ்வர்யங்கள் கிட்டும். இத்தினத்தில் முருகப்பெருமானின் வழிபாடு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானிடம் உள்ள வேலாயுதம் எந்த சக்தியாலும் வெல்லப்பட முடியாதது. இந்த சிறப்பு வாய்ந்த வேலாயுதத்தை அன்னை பார்வதி தேவி தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு வழங்கிய நாள். இத்தினத்தில் முருகப்பெருமானை வணங்கினால் நாம் வேண்டியதை பெறலாம், துன்பங்கள் விலகும், சத்துருக்கள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். இவருக்கு பால் அபிஷேகம் செய்து அவரவர் விருப்பத்திற்கேற்ப விரத முறைகளை கடைபிடிக்கலாம். வேலுண்டு வினையில்லை. ஓம் சரவணபவ என்ற எட்டெழுத்து மந்திரத்தை 108 முறை உச்சரித்து உள்ளார்ந்த பக்தி செலுத்தி முருகப்பெருமானின் அருளை பெறலாம். மேலும் ஒரு சிறப்பு, பொருளாதாரம் செழிக்க இந்த தைப்பூச திருநாளை ஸ்ரீ லக்ஷ்மி தேவியுடன் குபேரனையும் வழிபட்டால் வீட்டில் வறுமை அகலும், பொருளாதாரம் செழிக்கும். சங்கம், பதுமம், மகாபதுமம், சங்காக்கியம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம் ஆகிய நவநிதிகள் ஆகும். குபேர சம்பத்துகளாக குபேரனிடம் இந்த நவநிதிகள் திகழ்கின்றன. ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் அருள் பெற்று வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும். இந்த சிறப்பு வாய்ந்த தை மாத பூச நட்சத்திர நாளை பயன்படுத்தி பிரகஸ்பதி, முருகப்பெருமான், ஸ்ரீ லக்ஷ்மி குபேரரை வணங்கி இவர்களுடைய அருளை பெற்று அனைவருடைய வாழ்விலும் ஆரோக்கியமும் இன்பமும் செழிக்கட்டும். இந்த சிறப்பு வாய்ந்த நாளை தவறவிடாதீர்கள்.